Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நம்மளோட சேனலில் மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்குரிய மாதிரி வினாக்களையும் முந்தைய வருட வினாக்களையும் தெளிவான முறையில் பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடைபெற்ற அசிஸ்டன்ட் ரீடர் எக்ஸாமினர் போன்ற தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்கள் முந்தைய வருட வினாக்களை தெளிவான முறையில் பார்த்துக்குங்க. அதிலிருந்து மறைமுகமாக கூட வினாக்கள், நேரடியாக கூட வினாக்கள் தெளிவான முறையில் வரலாம். இந்த எக்ஸாமில் பார்த்தீங்க அப்படின்னா ஆங்கிலத்திலிருந்து ஒரு முப்பத்தஞ்சு கொஸ்டின் வரைக்கும் கேட்டிருந்தாங்க. ஸோ அது நமக்கு தேவையில்லை. இப்போ தமிழிலிருந்து மற்றும் பொது அறிவிலிருந்து வினாக்களை பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய நண்பராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட்டாக கிடச்சிட்டே இருக்கும் நண்பர்களே. சரி வாங்க வினாக்களை பார்க்கலாம். கரிசல் இலக்கியத்தில் புகழ் பெற்றவர் யார் அப்படின்னா ராஜநாராயணன். கரிசல் இலக்கியத்தில் புகழ் பெற்றவர் ராஜநாராயணன். ஸ்கூல் புக்கில் இருந்து இந்த எக்ஸாமில் டைரக்டாக நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ நண்பர்கள் பத்தாம் வகுப்பு ஸ்கூல் புக்கை தெளிவான முறையில் படிச்சுக்குங்க. பாண்டியன் பரிசு எனும் குறுங்காவியத்தை படைத்தவர் பாரதிதாசன். பாண்டியன் பரிசு என்னும் குறுங்காவியத்தை படைத்தவர் பாரதிதாசன். கிறித்துவ கம்பர் என பாராட்டப்பட்டவர் எச் ஏ கிருட்டிணப்பிள்ளை. கிறித்துவ கம்பர் என பாராட்டப்பட்டவர் கிருட்டிணப்பிள்ளை. தமிழ்தாய் வாழ்த்து இடம்பெற்ற நூல் எது அப்படின்னா மனோன்மணியம். தமிழ்தாய் வாழ்த்து இடம்பெற்ற நூல் மனோன்மணியம். உலகத்திலேயே தமிழ் மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு எது அப்படின்னா மலேசியா. நாட்டுப்பண் ஜனகணமன பாடலுக்கு நாட்டியமாடிய முதல் மற்றும் இறுதி பெண் யார் அப்படின்னா பால சரஸ்வதி அவர்கள். நாட்டுப்பெண் ஜனகணமன பாடலுக்கு நாட்டு நாட்டம் நாட்டியமாடிய முதல் மற்றும் கடைசி பெண் யார் அப்படின்னா பால சரஸ்வதி. காட்டின் வளத்தை குறிக்கும் விலங்கு எது அப்படின்னா புலி. காட்டின் வளத்தை குறிக்கும் விலங்கு புலி. ஆனைமலை பகுதியில் வாழ்பவர்கள் காடர்கள். ஆனைமலை பகுதியில் வாழ்பவர்கள் காடர்கள். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என கூறியவர் மகாகவி பாரதியார். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்று கூறியவர் மகாகவி பாரதியார். கவிமணி தேசிக விநாயகனார் மற்றும் வ உ சி ராபி சேதுபிள்ளை இவங்க குறித்து இருக்கக்கூடிய முக்கியமான தகவல்களையும் பார்த்துக்கோங்க. ஐம்பெருங்காப்பியங்களில் இடம்பெறுபவை சீவக சிந்தாமணி. ஐம்பெருங்காப்பியங்களில் சீவக சிந்தாமணி ஒன்று. நீலகேசி அப்படின்றது ஐஞ்சிருங்காப்பியங்கள்ல குறிப்பிடுறாங்க. சிலப்பதிகாரத்தில் இடம்பெற்ற இலங்கை மன்னன் கயவாகு. சிலப்பதிகாரத்தில் இடம்பெற்ற இலங்கை மன்னன் கயவாகு. தமிழ் தென்றல் என பாராட்டப்பட்டவர் திருவிக்கா. தமிழ் தென்றல் திருவிக்கா. நிகண்டு என்பது சொற்களஞ்சியம். நிகண்டு என்பது சொற்களஞ்சியம். இன்னா நாற்பதின் ஆசிரியர் யார் அப்படின்னா கபிலர். முல்லைப்பாட்டின் ஆசிரியர் நப்பூதனார். நான்மணிக்கடிகை விளம்பி நாகனார். ஸோ இது போல ஆப்ஷன்ல கொடுத்துருக்கக்கூடிய மற்ற ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய ஆசிரியர் கொடுத்தும் தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. போன எக்ஸாம்ல இப்போ கபிலர் கொடுத்து கேட்குறாங்க அப்படின்னா அடுத்த எக்ஸாம்ல முல்லைப்பாட்டை இயற்றியவர் யார் அப்படின்னு கேட்பாங்க, நப்பூதனார். நான்மணிக்கடிகை இயற்றியவர் யார் அப்படின்னா விளம்பி நாகனார். இது போல தான் கொஸ்டின் மாற்றி மாற்றி கேட்பாங்க.
கிழக்கிலிருந்து வீசும் காற்றின் பெயர் என்ன அப்படின்னா கொண்டல் காற்று. கிழக்கிலிருந்து வீசும் காற்று கொண்டல் காற்று. வடக்கு அப்படின்னா வாடை காற்று. தெற்கிலிருந்து வீசக்கூடிய காற்று தென்றை காற்று. மேற்கிலிருந்து வீசக்கூடிய காற்று கோடை காற்று அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ஸோ கிழக்கிலிருந்து வீசும் காற்று கொண்டல் காற்று அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இதை வந்து மழை காற்று அப்படின்றதையும் குறிப்பிடுறாங்க. நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பொது அறிவு பகுதியில் பாருங்க. கீழ்கண்டவற்றுள் எந்த மென்பொருள் வலை சேவையகம் வெப் சர்வர் இல்லை அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இப்போ பைத்தான் அப்படின்றது வெப் சர்வர் இல்லை அப்படின்றது. பைத்தான் அப்படின்றது அது ஒரு coding language, high level language அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ஸோ நல்லா பார்த்துக்குங்க. கீழ்கண்டவற்றுள் எது சமூக ஊடகம் இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்க நண்பர்கள் கொஸ்டினை பார்த்த உடனே கீழ்கண்டவற்றுள் எது சமூக ஊடகம் பார்த்த உடனே டக்குன்னு ஃபேஸ்புக் இருக்கு அப்படின்னு டிக் பண்ணிடக்கூடாது. இல்லை அப்படின்றத கொடுத்துருக்காங்க. கொஸ்டினை ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் நல்லா தெளிவாக வாசிங்க. ஸோ எது சமூக ஊடகம் இல்லை அப்படின்னா இடிஎக்ஸ் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இது வந்து ஒரு எஜுகேஷ்னல் இப்போ எஜுகேஷன் ரிலேட்டடான ஒரு வெப்சைட் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. அந்த வெப்சைட் அப்படின்றதுனால இது சமூக ஊடகம் இல்லை அப்படின்றத குறிப்பிடுறாங்க. அந்த வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக ஒரு யூனிக்காக எஜுகேஷன் பர்பஸுக்காக லாகின் பண்ணி யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பிரைவேட் சைட். இந்திய உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி மற்றும் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை யார் நியமிக்க வேண்டும் அப்படின்னா இந்திய குடியரசுத் தலைவர். உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி மற்றும் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை யார் நியமிக்க வேண்டும் அப்படின்னா இந்திய குடியரசு தலைவர். இந்தியாவின் பசுமை புரட்சி என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னா விவசாய புரட்சி. வெம்மை புரட்சி எதனுடன் தொடர்புடையது? ஆன்சரை கீழே கமெண்ட் பண்ணுங்க. வெம்மை புரட்சி எதனுடன் தொடர்புடையது? வெம்மை புரட்சியின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? அதையும் ஆன்சரை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இங்க இருக்கக்கூடிய திறனறிவு என்று சொல்லக்கூடிய கணக்கு எல்லாமே நீங்க சால்வ் பண்ணி பார்த்துக்குங்க. ரொம்ப எளிமையான வகையில தான் கேட்டிருப்பாங்க. ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் நீங்க தெளிவான முறையில் யோசிச்சிங்க அப்படின்னா கணக்குகளை போட்டுடலாம். நான் பொது அறிவு, தமிழ் இது போல வினாக்களை மட்டும் நான் இந்த டைம் சேவ் பண்றதுக்காக நான் உங்களுக்கு சொல்றேன். மின் பல்பில் நிரப்பப்படும் வாயு எது அப்படின்னா நைட்ரஜன் வாயு. மின் பல்பில் நிரப்பப்படும் வாயு நைட்ரஜன் வாயு அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இந்த கார்பன் டை ஆக்சைடு அப்படின்றது குளிர்பானங்களில் நிரப்பப்படும் வாயு எதுன்னு இதுக்கு முன்னாடி தேர்வுகளில் கேட்டிருக்காங்க. கார்பன் டை ஆக்சைடு. மின் பல்பு அப்படின்னா நைட்ரஜன், கார்பன் டை ஆக்சைடு அப்படின்னா குளிர்பானங்கள்.
தயிர் எதன் காரணமாக புளிப்பாக இருக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. லாக்டிக் அமிலம். லாக்டிக் அமிலம் வந்து தயிர் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. அசிட்டிக் அமிலம் எது அப்படின்னா வினிகர். டார்டாரிக் அமிலம் எதுல இருக்கு அப்படின்னா, இப்ப இந்த அமிலங்கள் குறித்து தெளிவான முறையில பார்த்து வச்சுக்கோங்க. அசிட்டிக் அமிலம் வினிகர்ல இருக்கு. டார்டாரிக் அமிலம் அப்படின்றது திராட்சையில இருக்கு. லாக்டிக் அமிலம் பால் தயிராக மாறுவதற்கான அமிலம். ஆக்சாலிக் அமிலம் தக்காளி. ஸோ நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இதுல இருந்து பொறுத்து டைப்புல கூட கொஸ்டின் கேட்கலாம். அசிட்டிக் வந்து வினிகர், டார்டாரிக் அப்படின்றது திராட்சை, ஆக்சாலிக் அப்படின்றது தக்காளியில் இருக்கக்கூடிய அமிலங்கள். வெப்பத்துடன் சம்பந்தப்படாத அலகு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப கன்ஃபியூஷன் ஆக்கின வினா இது. ஏன் அப்படின்னா ஃபாரன்ஹீட், கெல்வின், செல்சியஸ், ஜூல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வெப்பத்தோட அலகு மாதிரியே இருந்தாலும் ஜூல் அப்படின்றது வெப்ப ஆற்றல் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வெப்ப ஆற்றலினுடைய அலகு வெப்பத்துடன் தொடர்புடையது அப்படின்னா பாரன்ஹீட், கெல்வின், செல்சியஸ் இவை எல்லாமே வெப்பத்துடன் சம்பந்தப்பட்ட அலகு. தீயணைப்பான்களில் பயன்படுத்தப்படும் வாயு எது அப்படின்னா கார்பன் டை ஆக்சைடு. தீயணைப்பான்களில் பயன்படும் வாயு கார்பன் டை ஆக்சைடு. இந்த ஹீலியம் வந்து வானில் பறக்கக்கூடிய பலூன்களில் செலுத்தப்படக்கூடிய வாயு எது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஹீலியம். மெக்னீசியம் அப்படின்னு எப்படின்னா தோல் நோய்களை குணப்படுத்துறதுக்காக இந்த மெக்னீசியம் அப்படின்றது பயன்படுது. நைட்ரஜன் அப்படின்றது யூரியா போன்ற உரங்களில் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய வாயு நைட்ரஜன் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. உலகின் மிகப்பெரிய தொழிற்சாலை பேரழிவு என கருதப்பட்ட போபால் விஷவாயு கசிவு, அதுல வந்து எந்த வாயு கசிவானது அப்படின்னு கேட்குறாங்க. மெத்தில் ஐசோசைனைடு. இதை காவல்துறை தேர்வுலையும் சரி டிஎன்பிஎஸ்சி தேர்வுலையும் சரி இந்த நிகழ்வு குறித்து தொடர்ந்து வினாக்கள் கேட்டுட்டு இருக்காங்க. ஒரு முறை தெளிவான முறையில போபால் விஷவாயு கசிவை பத்தி தெளிவா பார்த்துக்குங்க. இது எந்த வருடம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு. போபால் விஷவாயு கசிவு மெத்தில் ஐசோசைனைடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு. அவசரகால விடுமுறைகள் விடுமுறைகளை அரசு மாற்றுமுறை ஆவணச் சட்டத்தின் கீழ் விடுவதாக அறிவிப்பதன் காரணம் என்ன அப்படின்னா ஆப்ஷன் ஏல கொடுத்துருக்காங்க. அவசரகால விடுமுறை அன்று முதிர்வடையும் மாற்றுமுறை ஆவணங்களுக்கு விடுமுறை மறுநாள் பணம் செலுத்தப்பட வேண்டும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ இது போல இருக்கக்கூடிய வினாக்களையும் தெளிவாக பார்த்துக்குங்க. இதில் எந்த பெரிய நாட்டில் எழுதப்பட்ட அரசியல் அமைப்பு சட்டம் இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இல்லை அப்படின்றத தெளிவாக பாருங்கன்னு சொல்லிட்டேன் ஆல்ரெடியேவ. யூகே யுனைடெட் கிங்டம் அப்படின்றது. இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா எழுதப்பட்ட பெரிய அரசியலமைப்பு இருப்பதாக குறிப்பிடுறாங்க. நல்லா பார்த்துக்குங்க. இந்திய அரசியலமைப்பின் முன்னுரையில் நாம் என்று குறிப்பிடுவதன் பொருள் என்ன அப்படின்னா இந்திய மக்கள், இந்திய மக்களாகிய நாம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க.
நாட்டிற்கு ஜெய்ஹிந்த் என்ற முழக்கத்தை தந்தவர் யார் அப்படின்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அப்படின்றது இங்க இருக்கக்கூடிய ஆப்ஷன்ல. ஆனா ஆப்ஷன்ல செம்பகராமன் அப்படின்றவர் இருந்தாரு அப்படின்னா அவர் தான் ஜெய்ஹிந்த் அப்படின்றத முழங்கியிருப்பாரு. ஸோ இங்க இருக்கக்கூடிய ஆப்ஷன்ல பார்க்கும்பொழுது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அப்படின்றத விடையா கொடுத்துருக்காங்க. நோட்டரி பப்ளிக் என்பவர் யார் அப்படின்றத கொடுத்துருக்காரு. ஆவணங்களை சான்றளிக்க உரிமை பெற்ற அதிகாரி அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க நோட்டரி பப்ளிக் அப்படின்றவர். சட்டம் சார்ந்த வயது தொடர்புடைய வார்த்தை எது அப்படின்னா குழந்தை, சிசு, மூத்த குடிமகன், இளஞ்சிறார் அப்படின்று கொடுத்துருக்காங்க. சட்டம் சார்ந்த வயது தொடர்புடைய வார்த்தை எது? இளஞ்சிறார். குழந்தை பருவத்திலிருந்து வாலிப பருவத்திற்கு மாறும்போது ஏற்படும் மாற்றம், தகுதி, கடமைகள், உரிமைகள் எல்லாமே அப்படின்றது தான் குழந்தை பருவத்திலிருந்து வாலிப பருவத்திற்கு மாறும்போது ஏற்படும் மாற்றம். ஸோ இங்கே இருக்கக்கூடிய ரீசனிங் கொஸ்டின் மற்றும் மேக்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கோங்க. ரீசனிங் எல்லாமே நீங்கள் ஒன்ஸ் தெளிவான முறையில் யோசிச்சாலும் சரி, அல்லது ஒரு பேனா வச்சு நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப எளிமையாக தான் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய முக்கியமான வினா நம்ம பார்க்கலாம். டிஜிட்டல் கையொப்பம் என்பது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அனுப்புபவருக்கு மட்டுமே தெரிந்த மின் ஆவணத்தின் தனித்த அங்கீகாரம். டிஜிட்டல் கையொப்பம் அப்படின்றது அனுப்புபவருக்கு மட்டுமே தெரிந்த மின் ஆவணத்தின் தனித்த அங்கீகாரம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இ புத்தகம் ஒரு புத்தகத்தின் மின்னணு பதிப்பு, எதை பயன்படுத்தி இ புத்தகத்தை அடையலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதோட விடை ஐசிடி டூல்ஸ் மற்றும் இன்டர்நெட். இ புத்தகம் அப்படின்றது அந்த மின்னணு பதிப்பு எதை பயன்படுத்தி இ புத்தகத்தை அடையலாம் அப்படின்னா ஐசிடி டூல்ஸ் மற்றும் இன்டர்நெட். அதுக்கப்புறம் பாருங்க, ரயில்வே தகவல் அமைப்புக்கான மையம் எது அப்படின்னா இந்திய ரயில்வேயின் தகவல் தொழில்நுட்பத்தை உருவாக்க மற்றும் நிர்வகிக்க உதவுகிறது. ரயில்வே தகவல் அமைப்புக்கான மையம் இது வந்து என்ன, இந்த மையத்தோட பணிகள் அப்படின்றது இந்திய ரயில்வேயின் தகவல் தொழில்நுட்பத்தை உருவாக்க மற்றும் நிர்வாகத்தை நிர்வகிக்க உதவுகின்றது. சிஆர்ஐஎஸ் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. மாசு இல்லா சுற்றுப்புற சூழலுக்கான உரிமை எதன் கீழ் வருகிறது அப்படின்னா சரத்து இருபத்தி ஒன்னின் வாழ்வுக்கான உரிமை. சரத்து இருபத்தி ஒன்னின் படி வாழ்வுக்கான உரிமையை வந்து மாசு இல்லா சுற்றுச்சூழலுக்கான உரிமையின் கீழ் வருகிறது அப்படின்றத குறித்திருக்காங்க. ஸோ இங்க இருக்கக்கூடிய மற்ற ஆர்டிகளையும் பார்த்துக்கோங்க. பதினாலின் படி சம உரிமை, முப்பதின் படி நிறுவனங்களை ஸ்தாபிக்கும் மற்றும் நிர்வகிக்கும் உரிமை, பத்தொன்பதின் படி ஒரு இடத்திற்கு செல்லும் உரிமை. இது எல்லாமே பார்த்துக்கோங்க. அப்படியே மாத்தி கூட கொஸ்டின் கேட்கலாம். இந்தியாவில் மிகப்பெரிய சிறு தீனி கம்பெனி, ஸ்நாக்ஸ் கம்பெனி எது அப்படின்னு கேட்குறாங்க.
ஹால்திராம் அப்படின்றது இந்தியாவின் மிகப்பெரிய சிறு தீனி கம்பெனி அப்படின்றத குறிப்பிடுறாங்க. எந்த மாநிலம் சமீபத்தில் புதன்கிழமைகளில் வாக் டு ஒர்க் என்ற திட்டத்தை துவக்கியது அப்படின்னா மேகாலயா. வாக் டு ஒர்க் என்ற திட்டத்தை துவங்கிய மாநிலம் எது அப்படின்னா மேகாலயா. தமிழ்நாடு அரசு அறிவித்த ரீசெண்டாக இருக்கக்கூடிய திட்டங்களை தெளிவான முறையில் பார்த்துக்குங்க. அந்த திட்டங்கள்ல இருந்தும் வினாக்கள் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ வினாக்கள் கேட்கலாம். மக்கக்கூடிய பிளாஸ்டிக்கை உருவாக்குவதற்கு பயன்படுத்தும் பொருள் எது அப்படின்னா சோள மாவு. அந்த கார்ன் மாவை தான் சொல்றாங்க. மக்கக்கூடிய பிளாஸ்டிக்கை உருவாக்க பயன்படுத்துவது சோள மாவு. எந்த தாது பூல்ஸ் கோல்டு என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னா பைரைட். பைரைட் அப்படின்றது ஃபூல்ஸ் கோல்டு என்று அழைக்கப்படுகின்றது. அதே போல இந்த தனிமங்கள் அதே போல உலோகங்கள் இது குறித்தும் தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. அதுல இருந்து வினாக்கள் ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பூல்ஸ் கோல்டு என்று அழைக்கப்படுவது பைரைட். கண்டுபிடித்து விட்டேன் என்று பொருளுடைய யுரேகா என்று ஆரவாரமிட்டு விஞ்ஞானியின் பெயர் என்ன அப்படின்னா ஆர்கிமிடிஸ். அவர் தான் யுரேகா யுரேகா என்று கத்திருப்பாரு. கண்டுபிடித்து விட்டேன் என்று பொருளுடைய யுரேகா என்று ஆரவாரமிட்ட விஞ்ஞானியின் பெயர் என்ன அப்படின்னா ஆர்கிமிடிஸ். சின்னம்மை எதனால் ஏற்படுகிறது அப்படின்னா வாரிசெல்லா ஜோஸ்டர். சின்னம்மை எதனால் ஏற்படுகிறது அப்படின்னா வாரிசெல்லா ஜோஸ்டர். இந்த ரூபெல்லா அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ஒரு தடுப்பூசி வகையை குறிப்பிடுறாங்க. ரூபெல்லா அப்படின்றது தட்டம்மைக்கான தடுப்பூசி. பிறந்த குழந்தை வந்து போடக்கூடிய ஊசி. பன்னெண்டு மாதங்களுக்கு மேல் இந்த ஊசி வந்து போடுவாங்க. ரூபெல்லா அப்படின்றது தட்டம்மை ஊசி. பந்துமுனை பேனா எந்த தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படுகின்றது அப்படின்னா புறப்பரப்பின் இழுவிசை. பந்துமுனை பேனா எந்த தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படுகின்றது அப்படின்னா புறப்பரப்பு இழுவிசை. அதுக்கப்புறம் பாருங்க, மண்டல் கமிஷன் வலுவூட்டியது ஓபிசி. மண்டல் கமிஷன் வலுவூட்டியது ஓபிசி அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. இந்திய அரசாங்கத்தின் வங்கியாளர் யார் அப்படின்னா R B I, Reserve Bank of India. வங்கிகளின் வங்கி அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்திய அரசாங்கத்தின் வங்கியாளர் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. கீழ் வருவனவற்றில் எது சுப்பிரமணிய பாரதி குறித்து தரப்பட்டுள்ள விவகார விவரங்களில் தவறான விவரம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்க இருக்க எல்லாமே தவறான விவரம் அப்படின்றத நீங்க இந்த வினாவை தெளிவான முறையில படிக்கணும். கீழ் வருவனவற்றில் எது சுப்பிரமணிய பாரதி குறித்து தரப்பட்டுள்ள விவரங்களில் தவறான விவரம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இங்க பாத்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் டில வந்து இவை ஏதும் இல்லை அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்ப இங்க இருக்கிறது எல்லாமே சரியானது. அங்க கொஸ்டின்ல தவறான விவரம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவை எதுவும் இல்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கொஸ்டின் வந்துச்சு அப்படின்னா ரொம்ப கவனமா ஒரு டயத்துக்கு கொஸ்டினை ரெண்டு டைம் வாசிச்சு நீங்க விவரங்கள் கொடுங்க. பாரதி சுதேசமித்திரனின் துணை ஆசிரியராக இருந்தவர். தமிழ் தமிழில் திலகின் புதிய கட்சி கொள்கையை மொழிபெயர்த்தவர், பாரதியின் குரு சுவாமி விவேகானந்தர், சக்கரவர்த்தினி என்ற பெண்கள் பத்திரிகையின் ஆசிரியர். இது எல்லாமே சரி அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டு இவை ஏதுமில்லை அப்படின்றத கொடுத்துருக்காங்க. தவறான விவரம் எது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட விடை பார்த்தீங்க அப்படின்னா இவை ஏதும் இல்லை அப்படின்றது. வினாக்களை தெளிவாக வாசிங்க அப்படின்னு நான் ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கேன், நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. கீழ் வருவனவற்றுள் எது குறைவாக இருப்பதால் மேகம் வளிமண்டலத்தில் மிதக்கின்றது அப்படின்னா மேகத்தோட அடர்த்தி குறைவாக இருக்கிறதுனால தான் அது வளிமண்டலத்துல மிதக்குது. குற்றத்தின் டார்க் ஃபிகர் என்றால் என்ன? இந்த டார்க் ஃபிகர் அப்படின்றது காவல்துறைக்கு தெரிவிக்கப்படாத மற்றும் கணக்கில் வராத குற்றம். காவல்துறைக்கு தெரிவிக்கப்படாத மற்றும் கணக்கில் வராத குற்றங்களை டார்க் ஃபிகர் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய வினாக்கள் உளவியல் சார்ந்த வினாக்கள். தெளிவான முறையில் நீங்கள் உளவியல் சார்ந்த வினாக்களுக்கு பேனாவை எடுத்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணீங்க அப்படின்னா எளிமையாக அதுக்குரிய விடைகளை கொண்டு வந்துடலாம். தொடர்ந்து நம்மளோட சேனலில் இது போல் முந்தைய வருடங்களில் இருக்கக்கூடிய வினாக்கள் மற்றும் மாதிரி தேர்வுகள் வினா குறிப்புகளை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய நண்பராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க தமிழ்.